நடிகர் விஜய் நடிப்பில் அடுத்து வெளியாக உள்ள படம் ஜனநாயகன். இந்த படம் வரும் ஜனவரி மாதம் 9ஆம் தேதி பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தின் படப்பிடிப்புகள் எல்லாம் ஏற்கனவே நடந்து முடிந்து படத்தோட ப்ரீ ப்ரொடக்ஷன் பணிகள் நடைபெற்று வருவதாக கூறப்பட்டது. இப்படி இருக்கும்போது ஜனநாயகன் படம் குறித்த சர்ச்சை கரூர் சம்பவத்திற்கு பின்னர் அதிகரித்துள்ளது. வலைபேச்சு அதனை மறுத்துள்ளார். அதாவது கரூரில் விஜய் தனது கட்சிக்காக நடத்திய பிரச்சாரத்தில் குழந்தைகள் மற்றும் பெண்கள் உட்பட மொத்தம் 41 பேர் மரணம் அடைந்தனர். தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் இது போன்ற துயர சம்பவம் நடைபெற்றதில்லை. இப்படி இருக்கையில் ஊடகங்களில் கரூர் மட்டும் இல்லாமல் விஜய் பிரச்சாரத்திற்கு செல்லும் பல இடங்களிலும் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் வீடியோக்கள் பதிவு செய்யப்படுகிறது. இது அனைத்து கட்சிகளும் செய்வதுதான். இப்படி இருக்கையில் கரூர் துயர சம்பவத்திற்கு பின்னர் ஜனநாயகன் படத்தின் படப்பிடிப்பும் இந்த பிரச்சார கூட்டங்களின் போது எடுக்கப்படுகிறது என்று தெரிவித்து ஊடகவியலாளர்கள் சிலரும் தெரிவித்து வருகிறார்கள். குரல் என்ன சொல்லுதுன்னா, இது பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்துது. இந்த நிலையில இதற்கு தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் மற்றும் விஜய் ரசிகர்கள் இணையதளத்தில் மறுப்பு தெரிவித்தனர். ஆனால் படக்குழு தரப்பில் இருந்து மறுப்பு எதுவும் தெரிவிக்காமல் இருந்தனர். இப்படி இருக்கும்போது பிரபல சினிமா பத்திரிகையாளர் அந்தணன் தனது வலைபேச்சு யூடியூப் தளத்தில் இந்த தகவல் தொடர்பாக பேசுகையில் பல தகவல்களை பகிர்ந்து கொண்டார். சென்சாருக்கு ரெடி. அதாவது கரூர் சம்பவம் தொடர்பாக கடந்த சில நாட்களாக பொய்யான தகவல் ஒன்று பரவி வருது. அதாவது விஜயின் பிரச்சார கட்சியில் ஜனநாயகன் படத்தில் இணைக்கப் போவதாக பலரும் பேசி வருகிறார்கள். ஆனால் ஜனநாயகன் படத்தின் படப்பிடிப்பு முடிந்து பல மாதங்கள் ஆகிவிட்டது. படத்தின் போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகள் நடைபெற்று வருகிறது. இது மட்டும் இல்லாமல் படத்தை சென்சாருக்கே கொண்டு செல்ல அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். இப்படி இருக்கும்போது இந்த கட்சிகளை அவர்கள் எப்படி படத்துடன் இணைக்க முடியும்? எனவே அந்த தகவலில் உண்மை இல்லை. இந்த மாதிரி கண்டென்ட் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, லைக் பண்ணிடுங்க, ஷேரும் பண்ணிடுங்க.